இன்னைக்கு வந்து ஒரு சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி ஒரு வெள்ளை எள்ளு உருண்டை செய்ய போறோங்க. இது வந்து கருப்பு எள்ளையும் செய்யலாம். நம்ம இன்னைக்கு வெள்ளை எள்ளு செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துடலாங்க. இன்னைக்கு வந்து ஒரு இருநூறு கிராம் வந்து எள்ளை நான் வந்து நல்லா சுத்தம் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டில் கல்லெல்லாம் இருக்கும், டஸ்ட் எல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது வந்து நிலக்கடலை ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதை நம்ம லைட்டா ஃப்ரை பண்ணி தோல் எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து கரும்பு சர்க்கரை, பிரவுன் சுகர், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதுல பாதி எடுத்திருக்கேங்க. நீங்க வேணா கொஞ்சம் சேர்த்திங்க கூட வேணா போட்டுக்கலாம். இப்ப நம்ம வந்து ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துடலாம். இப்ப எள்ளை வந்து நம்ம லைட்டா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்ப இந்த வெள்ளை எள்ளு எந்த பதத்துல வறுக்கணும்னு பாத்தீங்கன்னா, இது லைட்டா கலர் சேஞ்ச் ஆகுங்க. சேஞ்ச் ஆகும்போது ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வரும்போது எடுத்து நம்ம வேற ஒரு பாத்திரத்துல மாத்தி வச்சுட்டு அடுத்தது நம்ம வறுத்துக்கலாம். இப்ப இது நல்லா வறுபடுத்துங்க, அது வரைக்கும் வறுத்துக்கலாம். எள்ளு வந்து லைட்டா கலர் சேஞ்ச் ஆயிட்டு இருக்கு, நல்ல ஒரு வாசனை வந்துட்டு இருக்கு, லைட்டா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதை எடுத்து வேற ஒரு பாத்திரத்துல வச்சுக்கலாம். இப்ப நிலக்கடலை பாத்தீங்கன்னா நான் வந்து லைட்டா ஃப்ரை பண்ணிக்க போறேன். ஃப்ரை பண்ணிட்டு இதை தோலெல்லாம் எடுத்துட்டு பண்ணாதான் நல்லா கசப்பு இல்லாம இருக்குங்க. இதை லைட்டா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்ப நிலக்கடலை நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை வேற ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். பாத்திரத்துல நம்ம நூறு கிராம் வந்து பிரவுன் சுகர் வச்சிருக்கேங்க. அதை சேர்த்திட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்திக்கலாம். இப்ப நம்ம அடுப்பத்தை வச்சு இப்ப நம்ம பாகு காய்ச்சிடலாங்க. இப்ப நான் அடுப்பத்தை வச்சாச்சு, பாத்திரம் வச்சாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா குதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுறலாம். இப்ப வந்து நம்ம பாகு காய்ச்சினது பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்துல இதை எடுத்து இறக்கி வச்சுட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க. அப்புறம் நம்ம பவுடர்லாம் அரைச்சிட்டு நம்ம சேர்த்து உருண்டை பிடிச்சிடலாம். இப்ப எள்ளு நல்லா ஆறிடுச்சுங்க. இதை நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இப்ப எள்ளு பாத்தீங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சுங்க. ஒரு நைன்டி பர்சன்ட் நான் அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸா அரைக்கவும் வேண்டாம். அதனால இந்த அளவுக்கு அரைச்ச போதும். இதை வேற ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம எள்ளு வந்து வெள்ளை எள்ளு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி ஆற விட்டு பவுடர் பண்ணி வச்சிருக்கோம். அடுத்தது நிலக்கடலை நூறு கிராம் வந்து வறுத்துருக்கிறேன். வறுத்து தோல் எடுத்தாச்சுங்க. இப்போ இதையும் அதே மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிலக்கடலையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்தது ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற எள்ளு பவுடரோட சேர்த்து இதையும் சேர்த்திக்கலாம். இந்த ரெண்டையுமே நல்லா மிக்ஸ் கொடுத்துடலாங்க. நல்லா மிக்ஸ் கொடுத்தாச்சுங்க. நல்லா கலந்துருச்சு. அடுத்தது நம்ம ஏற்கனவே பாகு காய்ச்சி வச்சிருக்கோம். இதமான சூட்டில் நம்ம இதை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம உருண்டையை பிடிச்சிக்கலாங்க. எல்லாத்தையும் ஊற்ற வேண்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி லைட்டாக கலந்து விட்டுடலாம்.
கொஞ்சம் கொஞ்சமா பாகு ஊற்றி நல்லா கலந்தாச்சுங்க. நம்ம உருண்டை பிடிக்கிற பக்கத்துக்கு வந்துருச்சு. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். பாருங்க எவ்வளவு அழகா உருண்டையா அட்டகாசமா வந்துருச்சு. இதை நீங்க கருப்பெள்ளுலையும் செய்யலாங்க, சூப்பரா இருக்கும். நல்ல குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா ஒரு நாலு மணிக்கு ஸ்நாக்ஸை சாப்பிடலாம், இல்லை ஒரு பதினோரு மணிக்கு சாப்பிடலாம். சூப்பரா இருக்கும். நல்ல சத்துக்கள், நிறைய சத்துக்கள். எள்ளுல எவ்வளவு சத்து இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும். இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சாச்சு. நம்ம இதை வந்து பவுல்ல வச்சுட்டு எல்லா மாவையும் நம்ம உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லாத்தையுமே ஒரு சூப்பரான ஒரு உருண்டையை செஞ்சாச்சு. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸுங்க. நம்ம ஈவினிங் டைம்ல குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு டக்குன்னு ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துலயே இந்த ஸ்நாக்ஸ் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸ்நாக்ஸ்ன்னு சொல்றதை விட ஒரு சத்தான நமக்கு உடம்புக்கு தேவையான சத்து நிறைஞ்ச ஒரு உணவும் கூட சொல்லலாம். இப்ப பாருங்க, இதை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க. ஆஹா, எவ்வளவு அருமையா சாஃப்டா இருக்கு பாருங்க, சூப்பரா வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.